அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கினுடைய இறுதி விசாரணையை தேர்தல் ஆணையம் வந்து தொடங்கிருச்சு. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த வழக்கு எப்படி தொடர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா நம்மள திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து தேர்தல் ஆணையத்துல ஒரு மனுவை போடுறார். அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அதிமுக சட்ட விதிகள் பிரகாரம் செயல்படல, அதிமுக இருவரும் பிளவுகளா பிரிஞ்சிருக்குது, அதிமுகவுடைய மூல வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு வராத பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி சார்ந்த அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, தடை விதிக்கணும் அப்படி சொல்லிதான் ஒரு மனுவை வந்து தேர்தல் ஆணையத்துல கொடுக்கிறார். தேர்தல் ஆணையம் இதை கண்டுக்கிறவே கிடையாது, குப்பையில தூக்கி போட்டுட்டாங்க. உடனே என்ன பண்றாரு, சென்னை உயர்நீதிமன்றம் போறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்துல சூரியமூர்த்தியினுடைய மனு விசாரணைக்கு வருது. அப்ப நீதிபதிகள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. நான்கு வார காலங்கள்ல சூரியமூர்த்தியினுடைய மனுவை விசாரிச்சு நீங்க ஒரு உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படின்ட்டு. தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்க, இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா யார் யாரெல்லாம் வந்து ஆஹ் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து சம்மன் அனுப்பிட்டாங்க. ஐயா O P S, Edappadi Palaniswami, O P Ravindranath, Suren Palaniswami, K C Palaniswami, Ramkumar Adithan, Pugazhendhi எல்லாத்துக்குமே வந்து சம்மன் அனுப்பிட்டாங்க. சம்மன் அனுப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகள்ல ஒரு விசாரணையை நடத்தி முடிச்சுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் வழக்கு தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கு இடைக்கால தடை விதிக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் போறார். சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல வந்து தேர்தல் ஆணையம் விதிக்கிறதுக்கு இடைக்கால தடையை விதிச்சுட்டாங்க. இதை மேல்முறையீடு செய்யறாங்க. மேல்முறையீடு செஞ்ச உடனே அதே நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்கள்ல தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாதுன்னு சொன்ன அந்த இடைக்கால தடையை நீக்கி உங்களுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நீங்க விசாரணையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணிடுச்சு. எங்கே சட்ட விதிகள் பிரகாரம் வந்து தேர்தல் ஆணையம் நம்மளை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா பொதுச்செயலாளர் பதவி காலியாயிருமோங்கிற ஒரு பயமும் அவருக்கு வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு அது ஒரு பின்னடைவா தான் இருந்தது. எடப்பாடி பழனிசாமி சமீபத்துல வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டசபை பொதுத் தேர்தல் வருது, அதுல நாங்க வந்து கட்சி பணிகள் எல்லாம் செய்யணும், பூத் கமிட்டிகள் எல்லாம் அமைக்கணும், அதனால எங்களுக்கு இரட்டை இலை சின்னம் வழக்கு தொடர்பான விசாரணை வந்து ஒரு காலக்கெடு வந்து நீங்க நிர்ணயிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் போறார். அது ஒரு பக்கம் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே எல்லார்ட்டையும் விசாரணை நடத்தினாங்க இல்லையா, அந்த விசாரணையில ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து எழுத்துப்பூர்வமான வாதத்தையும் வச்சிருக்கிறாங்க.
கட்சியினுடைய கொடி, பெயர், சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்த நீங்க தடை விதிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே அதிமுகவுல ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்களுடைய பதவிக்காலம் வந்து இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளரா நான் இருக்கிறேன், எனக்கு தான் அந்த சின்னம் சொந்தம் அப்படிங்கிறத ஒரு எழுத்துப்பூர்வமா வைக்கிறாங்க. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டாங்க, அது இறுதி விசாரணைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா தேர்தல் வருது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை பொது தேர்தல் வருது, இதை அப்படியே கிடப்புல போட்டுறக்கூடாது, இது ஒரு விசாரணையை நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இறுதி விசாரணை யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, தடை விதிக்க கோரிய மனு. அதிமுகவினுடைய மூல வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் வந்து இந்த மனுவை வந்து போட்டிருக்காங்க. அதற்கான இறுதி விசாரணை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அந்த தேர்தல் சின்னம் ஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை பிரகாரம் அவங்க வந்து பார்த்தாங்க அப்படின்னா அதிமுக இரண்டாக பிளவுபட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த சின்னத்தை வந்து முடக்கிடுவாங்க. இன்னைக்கு அரசியல் சூழல் எப்படி நடக்குது அப்படிங்கறது நம்ம எல்லாமே பார்த்துக்கிட்டு இருப்போம். எடப்பாடி பழனிசாமி வந்து ஆஹ் பிஜேபியோட கூட்டணியிலிருந்து விலகி இருந்தாரு. இன்னைக்கு அதே கூட்டணியை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தவமா தவம் இருந்து இருக்கிறாரு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வந்திருக்கிற இந்த சமயத்துல அங்க டெல்லியில தேர்தல் ஆணையம் வந்து இறுதி விசாரணையை தொடங்கி இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு எப்போதெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் பிஜேபியோட கூட்டணி வைக்க தயங்கவும் மாட்டார், கிடைத்த பின்னாடி ஏறி மிதிக்கவும் தயங்கவும் மாட்டார். இரட்டை இலை சின்னத்திற்காக மட்டுமே வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எல்லார் மனசுலயும் எழ ஆரம்பிச்சிருச்சு. சின்ன ஒதுக்கீட்டு பிரகாரம் அவங்க தேர்தல் ஆணையம் பார்த்தாங்க அப்படின்னா அதிமுக இருவரும் பிளவுகளாக இருக்கும்போது கண்டிப்பா சின்னத்தை வந்து முடக்கிடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்கள்கிட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்து இருக்கிறாங்க, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க, க கட்சியினுடைய ஒற்றை தலைமையா வந்து நான் செயல்படுறேன், அதனால இந்த சின்னத்தை வந்து எங்களுக்கே ஒதுக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து எழுத்துப்பூர்வமான வாதத்தையும் வச்சிருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ஆஹ் எழுத்துப்பூர்வமான வாதத்தை வச்சிருக்கிறாங்க. அதிமுகவுக்கு ஒருங்கிணைப்பாளர் நான் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே எங்களுடைய பதவிக்காலம் இருக்குது. அதிமுகவை வந்து மிகப்பெரிய அளவுல பிளவுபடுத்தி கட்சியை செயல்பாடின்றி கிடக்கிற சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கிட்டாரு. தொண்டர்கள் எல்லாருமே எங்கள் பக்கம் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இரட்டை இலை சின்னத்தை எங்களுக்கு தான் ஒதுக்கணும்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து ஆஹ் அந்த பதில் மனுவில் குறிப்பிட்டிருக்காங்க. மொத்தத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்வது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிக்காலம் இருக்குது. ஒருங்கிணைப்பாளரா கட்சிக்கு தலைமை நான் தான், எனக்கு தான் அந்த இரட்டை இலை சின்னம் சொந்தம் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எழுத்துப்பூர்வமா வச்சிருக்கிறாங்க. இந்த இரட்டை இலை சின்னம் யாருக்கு போகுது அப்படிங்கறதான் மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பா இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இறுதி விசாரணையை நடத்தி இன்னும் ஒரு இரண்டு மூன்று வாரங்கள்ல அதற்கான ஒரு இறுதி தீர்ப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிறத எல்லா அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.